பருத்தி உற்பத்தியை அதிகரிக்க வலியுறுத்தி ஐநா சார்பில் அக்டோபர் 7ஆம் தேதி உலக பருத்தி தினம் கடைபிடிக்கப்படுகிறது. விவசாயிகளுக்கு வருமானம், மக்களுக்கு ஆடை, உலக அளவில் வர்த்தகம் என பல முக்கிய வழிகளிலும் பருத்தி முக்கிய பங்கு வகிக்கிறது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
உலகளவில் ஜவுளி தேவையில் 27% பருத்தி பூர்த்தி செய்து வரும் நிலையில் பல கிராமப்புற சிறு தொழிலாளர்கள், குறிப்பாக பெண்களுக்கு வாழ்வாதாரம் மற்றும் வேலைவாய்ப்பில் முக்கிய ஆதாரமாக விளங்குகிறது. அரசு கூட்டுறவு நிறுவனமான கோஆப்டெக்ஸ் நெசவாளர்கள் உற்பத்தி செய்யும் பருத்தியால் தயாரிக்கப்பட்ட பொருட்களை கொள்முதல் செய்து விற்பனை நிலையங்கள் மூலமாக சந்தைப்படுத்தி வருகின்றது. இந்நிலையில் பருத்தி ஆடைகள் வாங்குவதில் வாடிக்கையாளர்கள் ஆர்வம் எப்படி இருக்கிறது, பருத்தி ஆடைகளின் சிறப்பு அம்சங்கள் என்ன, பருத்தியில் என்னென்ன பொருட்கள் உற்பத்தி செய்யப்படுகிறது என்பது குறித்து சென்னை கோஆப்டெக்ஸின் தலைமை அலுவலக பொது மேலாளர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
இந்தியா போன்ற வெப்ப நாடுகளில் வந்து பெண்கள் வந்து பெரும்பாலும் பருத்தி புடவைகளை வந்து மிகவும் விரும்பி அணிகிற காரணத்தினால இந்த பருத்தி நூல் வந்து நம்மளிடையே மிக்க முக்கியத்துவம் பெறுது. இதை கொண்டு நாம் வந்து பாரம்பரியமான பல வகையான பருத்தி சேலைகள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து தயாராகுது. கோஆப்டெக்ஸினுடைய முக்கிய விற்பனையில் பருத்தி வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுங்க. பருத்தியில் தயார் பண்ணுற சேலைகள், பெட்ஷீட்டுகள், துண்டுகள், ஜமக்காலம், இன்னும் பிற ரகங்கள் நாம் விற்பனை செய்துக்கிட்டு வரோம். ஸோ பருத்தி சேலைகள் சிலவற்றுக்கு வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து ஜாகிரபிக்கல் இண்டிகேஷன் ஆக்ட் மூலிமா ஜிஐயும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பருத்தி தயார் பண்ணக்கூடிய விவசாயிகள் வந்து பயனடைகிறாங்க. அந்த பருத்தி நெசவு மட்டும் தெரிஞ்சிருக்கிற அந்த நெசவாளர்களும் வந்து தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கு இதை ஒரு முக்கிய தொழிலாக கருதி வந்து இதையும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கோஆப்டெக்ஸ் வந்து வெளிநாடுகளுக்கும் வந்து பருத்தினால் நெய்யப்பட்ட துணிகளை வந்து ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்குது. சுமார் 1975ஆம் ஆண்டுலேருந்து சுமார் 50 ஆண்டுகளாக வந்து நாம் வந்து பருத்தினால் செய்யப்பட்ட table mat, napkins, kitchen towels, curtains போன்ற வகைகளை வந்து Germany, Italy, Spain, UK, Dubai, Netherlands போன்ற நாடுகளுக்கும் வந்து நாம் வந்து நிறைய வந்து இந்த பருத்தி துணிகளை வந்து ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்கிறோம். நம்மளுடைய பருத்தி ஆடைகள், நம்மளுடைய பருத்தி சேலைகள் வந்து மக்களிடையே நீண்ட நெடுங்காலமாக பாரம்பரியமாக மக்கள் வந்து எப்பயுமே விரும்பி வாங்கக்கூடியது.
பருத்தியால் தயாரிக்கப்படுகின்ற ஆடைகள் வந்து விற்பனையாகிறதுனால நெசவாளர்கள் மிகவும் பயனடைகிறாங்க. ஆடைகள் மட்டுமில்லாம பருத்தியில பல்வேறு பொருட்களும் தயாரிக்கப்படுது. அதையும் மக்கள் வாங்கி உபயோகப்படுத்தணும் அப்படிங்கறதா பருத்தி உற்பத்தியாளர்கள் நெசவாளர்களுடைய வேண்டுகோளா இருக்கு. DD Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ரவியுடன் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.